அடியேற்கும் தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுராணே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேசம் அருள் புரிய நெஞ்சில் வஞ்சம் கெட போராது நின் பெரும் கருணை போரார் ஆராதமுதே அளவிலாதெம்மானே ஓதாதார் உள்ளத்துள் ஒளிக்கு ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லா உள்ளானே அன்பருக்கன்பனே யாவையும் அல்லதுமாய் ஜோதியனே நுண்ணுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தார் கொண்டுணர்வா தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரியா பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அற்றாவோ அரணே என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டுங்கு வந்த வினப்பிறவி சாராமே கள்ளப் புலக்குறும்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நற்றம் பயின்றாடு நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பவனே ஓமென்று சொல்லக் கரியனை சொல்லிய பாட்டின் பொருள் கூர்ந்து சொல்வார் செல்வர் சிவபுராணத்தினுள் சிவனடிக்கீழ் பல்லோர்களும் ஏற்ற பணிந்து திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம பார்வதி பதய அரஹர மகாதேவா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. என்னுடைய தாயாருடைய 5ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சித்திரை மாதம் தேய்பிறை அஷ்டமியிலே தாயார் இறந்து இது 5வது ஆண்டு நிறைவடைகிறது. இந்த ஆண்டில் தாயாருக்கு படையல் போட்டு திருப்பவனத்திலே நாளை காலை திருப்பவனத்திலே தாயாருக்கு மோட்ச தீபம் ஏற்றி திதி கொடுத்து அந்த புண்ணிய காரியங்களை செய்து தாயாருடைய ஆன்மா பரிபூரணமாக சாந்தி அடைந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களோடு அந்த வான வீதியிலே இறை ஜோதியிலே இரண்டர கலந்து தாயும் தந்தையும் என்னுடைய மனைவியார் மற்றும் முன்னோர்கள் 21 தலைமுறையைச் சேர்ந்த அனைவருடைய ஆன்மாவும் பூரணமான நிலை அடைந்து குடும்பத்துக்கு உடன் பிறந்தவர்களுக்கு அனைவருக்கும் குல தெய்வமாக இட்ட தெய்வமாக காவல் பரிவார தெய்வமாக துணை நின்று அருள் செய்ய சக குடும்ப ஆயுள் ஆரோக்கிய தனம் தானே அபிவிருத்தம் தொழில் விருத்தம் அசோ தீர்க்காயில் பலத்தோடு அனைவருக்கும் நல்லருளாசி வழங்கி தாய் தந்தையினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கட்டும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. பொய்கட்டு மெய்யானார் மீட்டுங்கு வந்த வினப்பிறவி சாராமே. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம்.